என் அன்பு குழந்தையே, நீ தனிமையில் வாடும்போது உன் அருகில் அமர்ந்திருப்பதும், நீ சோர்ந்து விழும்போது உன்னை தாங்கிப் பிடிப்பதும் நானே. இன்று நான் உனக்கு தரும் வாக்குறுதிகள் உன் வாழ்க்கையை மாற்றப் போகின்றன. என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. உன் வாழ்வில் ஒரு புதிய விடியல் இதோ ஆரம்பமாகிறது. ஒவ்வொரு அதிகாலையிலும் நீ கண்களை திறக்கும்போது அந்த புதிய நாளை உனக்கு பரிசாக தருவது நானே. அந்த அதிகாலை அமைதியில் உன் சுவாசத்தோடு என் அருளும் கலந்திருக்கிறது. நீ எழுந்தவுடன் உன் கவலைகளைப் பற்றி சிந்திப்பதற்கு பதில் ஒரு நிமிடம் என் அன்பை பற்றி சிந்தித்துப் பார். உன் படுக்கைக்கு அருகிலேயே நான் அமர்ந்து உன் முகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். மகனே, மகளே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நான் மெல்லச் சொல்லும் குரல் உனக்கு கேட்கிறதா? உன் கவலைகள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இந்த நாளை நம்பிக்கையோடு தொடங்கு. உன் பாதையில் இருக்கும் முட்களை அகற்றி உனக்கான நல்வழியை நான் காட்டுவேன். இன்று நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சூழ்நிலையும் என் திட்டத்தின் ஒரு பகுதியே. அமைதியாகவும் உறுதியாகவும் இரு. உன் வெற்றி என் கையில் இருக்கிறது. பிள்ளையே, மற்றவர்கள் உன் கண்ணீரை பலவீனம் என்று நினைக்கலாம். ஆனால் நான் அதை உன் உண்மையான பக்தியின் அடையாளமாக காண்கிறேன். நீ உடைந்து போய் அழும்போதுதான் நான் உனக்கு மிக அருகில் இருக்கிறேன். உன் இதயம் காயப்பட்டு இருக்கும்போது என் ஆறுதல் என்னும் மருந்தை அதன் மீது தடவுகிறேன். நீ இழந்த சந்தோஷங்களை விடவும் நீ அனுபவித்த வேதனைகளை விடவும் ஆயிரம் மடங்கு பெரிய ஆசிர்வாதங்களை நான் உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். அழுகையோடு கூடிய இரவு கடந்துவிட்டது. இதோ மகிழ்ச்சியோடு கூடிய காலை பொழுது மலர்கிறது. உன் துக்கம் சந்தோஷமாக மாறும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. இனி நீ கலங்கத் தேவையில்லை. ஏனென்றால் உன் கண்ணீரை துடைத்து உன் முகத்தில் புன்னகையை பூக்கச் செய்ய நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். உன் நாவிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளுக்கு பிரம்மாண்டமான வலிமை உண்டு என்பதை நீ உணர வேண்டும். எப்போது பார்த்தாலும் குறைகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் பேசிக் கொண்டிருக்காதே. நீ எதை பேசுகிறாயோ அதையே உன் வாழ்க்கை ஈர்க்கும். என்னால் முடியாது, என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று சொல்லும் நஞ்சை உன் இதயத்திலிருந்து அகற்று. அதற்கு பதிலாக இறைவன் என்னோடு இருக்கிறார், நான் அனைத்தையும் சாதிப்பேன் என்று நம்பிக்கையோடு பேசு. உன் வார்த்தைகள் உன் எதிர்காலத்தை செதுக்கும் உளி என்பதை மறக்காதே. பிறரை பற்றிய புறம்பேசுதலையும் தேவையற்ற சந்தேகங்களையும் தவிர்த்துவிடு. உன் வாய் துதிப்பாடல்களாலும் நல்வார்த்தைகளாலும் நிறைந்திருக்கட்டும். நீ விசுவாசத்தோடு பேசும் ஒரு சிறு வார்த்தை கூட மலைகளை பேர்க்கும் வல்லமை கொண்டது. இன்று முதல் உன் பேச்சில் அன்பும் நம்பிக்கையும் நன்றியுணர்வும் மட்டுமே இருக்கட்டும். அப்போது உன் வாழ்வில் அதிசயங்கள் நடப்பதை நீயே காண்பாய்.
உன் வாழ்வில் இருக்கும் குறைகளை எண்ணி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்கு நான் கொடுத்திருக்கும் நிறைகளுக்காக நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றியுணர்வு என்பது ஒரு சாதாரண உணர்வல்ல, அது இருளை விரட்டும் ஒரு பேரொளி. நீ சிறிய காரியங்களுக்கு நன்றி சொல்லும்போது பெரிய ஆசீர்வாதங்களுக்கான கதவுகள் திறக்கப்படுகின்றன. உனக்கு உண்ண உணவும் இருக்க இடமும் அன்பு காட்ட ஒரு உறவும் இருப்பதே மிகப்பெரிய பாக்கியம். எத்தனையோ பேர் இவற்றுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீ நன்றியோடு இருக்கும்போது உன் இதயம் நேர்மறை ஆற்றலால் நிறைகிறது. சாத்தானின் சதித்திட்டங்களை முறியடிக்க நன்றியுணர்வு ஒரு மிகச்சிறந்த ஆயுதம். கடினமான சூழ்நிலையிலும் இறைவா உமக்கு நன்றி என்று நீ சொல்லும்போது அங்கே என் வல்லமை இறங்கி வருகிறது. உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன், ஆனால் நீ காட்டும் நன்றி உணர்வுதான் என் இதயத்தை நெகிழச் செய்கிறது. எப்போதும் நன்றியுள்ள இதயத்தோடு இரு, உன் வாழ்வு செழிக்கும். ஆபிரகாமும் யோசேப்பும் தங்கள் வாழ்வில் எத்தனையோ சோதனைகளை கடந்தார்கள். ஆனால் அவர்கள் என் மீது வைத்த விசுவாசத்தை விடவில்லை. நீயும் அதே போன்ற உறுதியோடு இரு. உன் விசுவாசம் ஒரு கடுகளவு இருந்தாலும் போதும், அது உன் வாழ்வின் பெரும் தடைகளை அகற்றும். பயம் வரும்போது விசுவாசம் ஓடிப்போகும், ஆனால் விசுவாசம் இருக்கும் இடத்தில் பயத்திற்கு இடமில்லை. நான் உனக்கு செய்த நன்மைகளை நினைத்துப்பார், அவை உன் விசுவாசத்தை வலுப்படுத்தும். உன் அறிவுக்கும் புத்திக்கும் எட்டாத காரியங்களை நான் உன் வாழ்வில் செய்யப் போகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றைத்தான், முடிவரை என்னை நம்பு. அந்த விசுவாசமே உன்னை அதிசயங்களின் உலகிற்கு அழைத்துச் செல்லும்.
உன் அன்றாட தேவைகளைப் பற்றி நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற கவலை உன் இன்றைய அமைதியை கெடுக்க அனுமதிக்காதே. நான் உனக்கு தேவைகளை சந்திக்கும் இறைவனாக இருக்கிறேன். உனக்கு தேவையான வேலையையும் வருமானத்தையும் ஆரோக்கியத்தையும் சரியான நேரத்தில் நான் வழங்குவேன். மற்றவர்களிடம் கையேந்தும் நிலையை மாற்றி நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசிர்வதிப்பேன். உன் சேமிப்பை விட என் ஆசிர்வாதம் பெரியது. முழு நம்பிக்கையுடன் உன் கடமையை செய், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் குடும்பத்தில் ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. இது என் வாக்குறுதி. உன் வாழ்க்கை இப்போது ஒரு வனாந்தரம் போல தோன்றலாம். எங்கும் வறட்சியும் தனிமையும் போராட்டமும் இருப்பதாக நீ உணரலாம். ஆனால் இந்த வனாந்தரப் பயணம்தான் உன்னை வலிமை உள்ளவனாக மாற்றுகிறது என்பதை மறந்துவிடாதே. இங்கேதான் நீ என்னை இன்னும் நெருக்கமாக அறிய முடிகிறது. இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்தில் வழிநடத்திய அதே மேகத்தூணாக இன்றும் நான் உன்னோடு இருக்கிறேன். கடினமான காலங்கள் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை தகுதிப்படுத்தவே வருகின்றன. ஒரு செடி வளர மண் எப்படி தேவையோ அதுபோல உன் வளர்ச்சிக்கு சில போராட்டங்கள் தேவைப்படுகின்றன. இந்த சோதனைகளை கடந்து வரும்போது நீ ஒரு புதிய மனிதனாக உருவெடுப்பாய்.
பொறுமையோடும் தாழ்மையோடும் இந்த காலத்தை கடந்து செல். உனக்கான பாலும் தேனும் ஓடும் கானான் தேசம் வெகு தூரத்தில் இல்லை. உன் பலவீனத்தில் என் பலம் விளங்கும். தைரியமாக இரு. இந்த பயணத்தின் முடிவில் உனக்கு காத்திருக்கும் ஆசீர்வாதம் மிகப் பெரியது. உலகம் உன்னை எப்படி வேண்டுமானாலும் எடை போடட்டும், ஆனால் என் பார்வையில் நீ ஒரு விலைமதிப்பற்ற முத்து. நீ ஒரு வெற்றியாளனாக பிறந்தவன். உன் பலவீனங்கள் எனக்கு தெரியும், ஆனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். உன் கடந்த கால தவறுகளை எண்ணி நீ குற்ற உணர்வில் வாடத் தேவையில்லை. என் அன்பு அனைத்தையும் மன்னிக்கக்கூடியது. நீ என் ராஜகுமாரன், நீ என் ராஜகுமாரி. உனக்குள் நான் விதைத்திருக்கும் திறமைகளையும் ஆற்றலையும் நீ இன்னும் கண்டறியவில்லை. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து உன் மதிப்பை நீயே குறைத்துக் கொள்ளாதே. நீ தனித்துவமானவன். உனக்கென்று ஒரு மகத்தான திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். உன் மீதான என் அன்பு நிபந்தனையற்றது. நீ யார் என்பதை என் வார்த்தையிலிருந்து தெரிந்து கொள். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ தைரியமானவன், நீ வெற்றி பெறுவதற்காகவே தெரிந்து கொள்ளப்பட்டவன்.
உன் குடும்பத்தில் இருக்கும் பிரிவினைகளும் கசப்புணர்வுகளும் உன்னை வதைப்பதை நான் அறிவேன். உன் பிள்ளைகள் உன் பேச்சை கேட்கவில்லையே, அல்லது உன் துணை உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ ஏங்கலாம். இதோ, உன் குடும்பத்தின் மீது என் கரத்தை நீட்டுகிறேன். உடைந்த உறவுகளை நான் மீண்டும் இணைப்பேன். கோபத்தையும் பிடிவாதத்தையும் விட்டுவிட்டு அன்பினால் அவர்களை அணுகு. உன் குடும்பத்திற்காக நீ செய்யும் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நான் பதில் தருவேன். அன்பு இருக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். உன் வீட்டில் சமாதானம் நிலவச் செய்வேன். மற்றவர்களை மாற்ற முயற்சிப்பதை விட உன் அன்பின் மூலம் அவர்களை வெல்லப்பார். உன் குடும்பம் ஒரு ஆசீர்வாதமான சோலையாக மாறும். உங்கள் மத்தியில் இருக்கும் கசப்பான நினைவுகளை நான் அகற்றி இனிமையான உறவை மலரச் செய்வேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்கள் என் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். உங்கள் வீடு மகிழ்ச்சியின் இருப்பிடமாக மாறும் காலம் வந்துவிட்டது. நாம் சந்திக்கும் போராட்டங்கள் வெறும் மனிதர்களோடு அல்ல, அவை தீய சக்திகளுக்கு எதிரான ஆன்மீக போர் என்பதை புரிந்து கொள். சாத்தான் உன் அமைதியை குலைக்கவும் உன் நம்பிக்கையை தகர்க்கவும் எப்போதும் முயற்சிப்பான். ஆனால் பயப்படாதே. சிலுவையில் நான் ஏற்கனவே அவனை வென்றுவிட்டேன். உனக்கு நான் வெற்றியின் அதிகாரத்தை தந்திருக்கிறேன். என் நாமத்தைச் சொல்லி நீ எதை தடுத்தாலும் அது தடுக்கப்படும். உன் நம்பிக்கையை ஒரு கவசமாக பயன்படுத்திக் கொள். நீ தனியாக போராடவில்லை. பரலோகச் சேனைகள் உனக்காக போர் புரிகின்றன. இருளின் சக்திகள் உன்னை சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் விழிப்புடன் ஜெபத்தில் நிலைத்திருப்பதுதான். வெற்றி உனக்குத்தான் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் வெற்றியின் தேவன் நான் உன்னோடு இருக்கிறேன். மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படும் ஜெபத்தை விட உன் அறையின் கதவை மூடிக்கொண்டு என்னோடு நீ செலவிடும் அந்த நிமிடங்களே எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த அந்தரங்கமான நேரத்தில் உன் இதயத்தின் ஆழத்தை என்னிடம் கொட்டு.
உனக்கும் எனக்குமான அந்த உறவுதான் உன் வாழ்க்கையின் அஸ்திவாரம். அங்கேதான் உனக்கு தேவையான ஞானமும் பலமும் கிடைக்கிறது. நீ என்னோடு பேசும்போது உன் சுமைகளை நான் என் தோள்களில் மாற்றிக்கொள்கிறேன். உன் ஜெபம் ஒரு சாதாரண உரையாடல் அல்ல, அது பரலோகத்தின் கதவுகளை திறக்கும் சாவி. நீ மௌனமாக இருக்கும்போது கூட உன் இதயத் துடிப்பை நான் கேட்கிறேன். அந்த தனிமையில் நான் உனக்கு தரும் ஆலோசனைகள் உன் வாழ்வின் திசையை மாற்றும். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் எனக்காக சில நிமிடங்களை ஒதுக்கு. அந்த நேரம் உன்னை சுத்திகரிக்கும், உன்னை புதுப்பிக்கும். அந்தரங்கத்தில் நீ செய்யும் ஜெபத்திற்கு பகிரங்கமாக நான் பதில் தருவேன்.
மனிதர்கள் உன்னை ஏமாற்றலாம். உனக்கு நெருக்கமானவர்களே உன்னை முதுகில் குத்தலாம். மனித உறவுகள் பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளின் அடிப்படையிலேயே அமைகின்றன. ஆனால் என் அன்பு அப்படிப்பட்டதல்ல. நீ தவறு செய்தாலும், நீ என்னிடமிருந்து விலகிச் சென்றாலும் நான் உன்னை தேடி வந்து அணைத்துக் கொள்கிறேன். மனிதர்கள் உன் வெளித்தோற்றத்தை பார்க்கிறார்கள், நானோ உன் இதயத்தை பார்க்கிறேன். உலகம் உன்னை தள்ளுபடி செய்தாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தாயின் அன்பை விடவும் மேலான அன்பை நான் உன் மீது வைத்திருக்கிறேன். உனக்காக என் உயிரையே கொடுத்த நான் உனக்கு தேவையான நன்மைகளைத் தர தயங்குவேனா? மனிதர்களிடம் அன்பிற்காக ஏங்கி ஏமாந்து போகாதே. முதலில் என் அன்பை அனுபவி. அப்போது உன் இதயம் நிறைவடையும். அந்த நிறைவோடு நீ மற்றவர்களை நேசிக்கும்போது உன் உறவுகளில் விரிசல் ஏற்படாது. என் அன்பு மாறாதது. அது என்றும் உன்னோடு இருக்கும் நித்தியமான அன்பு. ஏன் இன்னும் என் வாழ்வில் மாற்றம் வரவில்லை என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. ஒரு விதை மரமாகி கனி கொடுக்க நேரம் எடுப்பது போல உன் வாழ்வின் அற்புதங்களுக்கும் ஒரு காலத்தை நான் குறித்திருக்கிறேன். நான் ஒருபோதும் தாமதிப்பதில்லை, அதே சமயம் அவசரப்படுவதும் இல்லை. சரியான நேரத்தில் சரியான காரியத்தை நான் உன் வாழ்வில் செய்வேன். காத்திருப்பது என்பது தண்டனை அல்ல, அது ஒரு பக்குவப்படுத்துதல். நீ இப்போது அவசரப்பட்டு பெறும் காரியம் உனக்கு நிலைக்காது. ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் உன்னோடு என்றும் இருக்கும். என் கடிகாரம் உன்னுடையதை விட வித்தியாசமானது. காலம் கடந்துவிட்டதாக நீ நினைக்கலாம், ஆனால் என்னால் இழந்த காலத்தை திரும்பக் கொடுக்க முடியும். முதிர்ந்த விசுவாசத்தோடு காத்திரு. ஆபிரகாமிற்கு நூறு வயதில் ஈசாக்கை தந்தது போல உன் வாழ்விலும் அசாத்தியமானதை நான் சாத்தியமாக்குவேன். பொறுமையோடு இரு. என் நேரம் மிகச் சிறந்தது. நீ பலவீனமானவன் அல்ல. உனக்குள் என் ஆவி குடியிருக்கிறது. சிங்கக்குட்டியைப் போல நீ தைரியமாக எழ வேண்டும். உனக்கு நான் அடிமைத்தனத்தின் ஆவியை தரவில்லை, மாறாக வல்லமையும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்திருக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை பார்த்து மிரளாதே. அவற்றை நோக்கி அதிகாரத்தோடு கட்டளையிடு. என் தேவன் என்னோடு இருக்கிறார், நீ விலகிப்போ என்று உன் நோயிடமும் உன் வறுமையிடமும் தைரியமாகச் சொல். நீ பூமியில் எதை கட்டுகிறாயோ அது பரலோகத்திலும் கட்டப்படும். உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஆன்மீக அதிகாரத்தை நீ பயன்படுத்த கற்றுக்கொள்.
நீ ஒரு சாதாரண மனிதனல்ல, நீ பரலோகத்தின் தூதுவன். நீ செல்லும் இடமெல்லாம் என் பிரசன்னம் உன்னோடு வரும். உன்னை காண்பவர்கள் உன் மூலமாக என் மகிமையைக் காண்பார்கள். உன் தலை நிமிரும். நீ மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக இருப்பாய். எப்போதும் உன் அதிகாரத்தை நினைவில் வைத்துக்கொள். எதற்கும் அஞ்சாதே. கடந்த கால கசப்பான நினைவுகளும் உன்னை காயப்படுத்தியவர்களின் வார்த்தைகளும் இன்னும் உன்னை வதைத்துக் கொண்டிருக்கலாம். அந்த பழைய காயங்களை மீண்டும் மீண்டும் கிளறி உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. இதோ உன் காயங்களை குணமாக்கும் மருத்துவராக நான் வந்திருக்கிறேன். உன்னை துன்புறுத்தியவர்களை மன்னித்துவிடு. அந்த மன்னிப்பு அவர்களை விட உனக்கே அதிக விடுதலையை தரும். கசப்பு உணர்வு உன் வளர்ச்சியை தடுக்கும் ஒரு சிறைச்சாலை. அதிலிருந்து வெளியே வா. நான் உனக்கு ஒரு புதிய இதயத்தை தருகிறேன். உன் துயரமான நினைவுகளை நான் ஆசீர்வாதமான பாடங்களாக மாற்றுவேன். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் உயர்வை பார்த்து வியக்கும்படி உன்னை உயர்த்துவேன். உடைந்த இதயத்தை நான் ஒட்ட வைக்கிறேன். இனி உன் மனதில் பாரம் இருக்காது. அதற்கு பதில் என் சமாதானம் குடிகொள்ளும். நீ இப்போது முழுமையாக விடுதலையாகிறாய். பழையவை ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீ இந்த உலகிற்கு வந்தது சாதாரணமாக வாழ்ந்து மறைவதற்காக அல்ல. உனக்கென்று ஒரு உன்னதமான நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். நீ பலருக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும், உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் போராட்டங்கள் அனைத்தும் உன்னை ஒரு சிறந்த கருவியாக மாற்றுவதற்கான பயிற்சிகளே. நீ அனுபவித்த வேதனைகள் அதே போன்ற வேதனையில் இருப்பவர்களுக்கு மருந்தாக அமையும். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறப்போகிறது. தயங்கி நிற்காதே. உனக்குள் இருக்கும் கனவுகளை தூசி தட்டி எழுப்பு. காலம் இன்னும் மிச்சமிருக்கிறது. நீ செய்ய வேண்டிய பெரிய காரியங்கள் நிறைய உள்ளன. உன் இலக்கை நோக்கி உறுதியாக நட. நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ பல தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்கள் என் அன்பை அறிந்து கொள்வார்கள். இதுவே உன் அழைப்பு. இதில் உறுதியாக நில். என் அன்பு குழந்தையே, இந்த வார்த்தைகள் அனைத்தும் உன் இதயத்தில் ஆழமாக பதியட்டும். நான் சொன்ன எதையும் நான் செய்யாமல் விடமாட்டேன். இன்று முதல் உன் கவலைகளை மறந்துவிட்டு என் மகிழ்ச்சியில் பங்கு பெறு. நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன் என்பதை ஒவ்வொரு நாளும் உனக்கு நீயே சொல்லிக்கொள். நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலகிவிடாதே. உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. நீ இழந்ததை விட இருமடங்கு நன்மைகளை நீ காண்பாய். என் சமாதானம் உன் இதயத்தையும் உன் வீட்டையும் காக்கட்டும். இப்போது எழுந்து செல். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை தொடங்கு. உன் தந்தை நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லா ஆசிர்வாதங்களும் உனக்கு உண்டாகட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.